Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்கள் வந்து ஃபோன் பார்க்குறத கண்ட்ரோல் பண்ணுறது தாங்க. உங்கள் குழந்தைங்க ஃபோன் பார்க்குறாங்களா அப்படின்னுமே எல்லா பேரண்ட்ஸுமே வந்து பார்க்கக்கூடிய வீடியோ தாங்க இது. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே அந்த ஃபோன் டைம் வந்து கம்மி பண்ணணும்னு நம்மளும் நினைக்கிறோம், குழந்தைங்களும் அப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் அதுக்கு வந்து நம்ம உண்டாக்குனதே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம தானே அதுக்கு கையில் வந்து ஒரு ஒர்க்கில் இருக்கும் போது அந்த ஒர்க் பிஸி டைமில் நம்ம அவங்க கையில் ஃபோன் கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக அந்த ஒர்க்கை பார்க்கணும் அப்படின்றதுனால கொடுத்தோம். அவங்க வந்து நாளடைவில் அதவே ஒரு கண்டினியூ ஒர்க்காக ஆக்கிட்டாங்க. அதை எப்படி குறைக்கலான்றத வீடியோ தான். டிப் நம்பர் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுங்க கையில் வந்துட்டு ஏதாவது ஒரு க்ளோஸ்டில் இருக்கிற பாக்ஸ், பேனா, டிப் இப்படி ஏதாவது ஒரு கண்டெய்னர் இந்த மாதிரி கொடுக்குறப்ப அவங்ககிட்ட வந்து சொல்லணும், இதுக்குள்ளே இருக்க அதுக்குள்ளே திங்ஸ் இல்லாமல் நம்ம ஒரு செலோ டேப் இந்த மாதிரிக்கே பின் பண்ணிக்கலாம். இல்லை பாக்ஸை வந்து ஏதாவது ஒரு திங்ஸ் போட்டு டைட்டாக மூடிட்டு இதை வந்து எடுத்து கொடுப்பா, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு எடுத்து கொடுப்பான்னு சொல்லிட்டு அவங்கள வந்து டைவர்ட் பண்ண வைக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி கையில் வந்து ஒரு பாக்ஸ் தான் கொடுத்துருந்தேன். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு எனக்கு எடுத்து கொடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் வந்து முயற்சி பண்ணான். இது ஒரு 10 to ஒரு 11 மினிட்ஸ் செய்வாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. செகண்ட் டிப் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஹோம் யூட்டிலிட்டிஸ் ஏதாவது வச்சுருக்கோம் இல்லைங்களா? இப்போ ஏதாவது பாத்திரம், டம்ளரு, இந்த மாதிரி டைனிங் டேபிள் ஆர்கனைசர் இந்த மாதிரிக்கு ஏதாச்சும் இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி கொடுத்து அடுக்க சொல்லலாம், விளையாட கொடுக்கலாம். டிப் நம்பர் 3 வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, டான்ஸ் ஆட விடலாம். நீங்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்ச சாங் ப்ளே பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை டிவிலே ப்ளே பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்சமான சாங்ஸை போட்டுட்டு அவங்க கூட சேர்ந்து நம்மளும் ஆடும்போது அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி ஆடுவாங்க. கண்டிப்பாக இந்த டைமில் வந்து அவங்களுக்கு ஃபோன் யூஸ் பண்ணணும் அப்படின்றது இருக்காது. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி சாங்ஸ் போட்டு விட்டுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு 1 or 2 days ஆடலாம். ஆடிட்டு அடுத்தது அந்த ஒரு டைம் வந்து போட்டு விட்டிங்கன்னா அவங்க பாட்டுக்கு அந்த ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம வேலை பார்க்குறதுனா பார்த்துக்கிடலாம். என் பையன் வந்து டிவியில் போடுறது மாதிரியே ஸ்டெப்பு போடுறதுக்கு வந்து முயற்சி பண்ணிகிட்ருப்பான். டிப் நம்பர் 4 வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலர் பண்ணுறது கொடுக்குறது. கலரிங் கிட்ஸ் எதுனாலும் சரி, நான் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணது இதுதாங்க. ஒரு புக்கு கொடுத்துட்டு 4-5 க்ரையான்ஸ் கொடுத்துட்டு அடிப்பா, அது வந்து கலரிங் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன். ஆனால் என் பையன் வந்து என்ன பண்ணான்னா, அதில் இருக்க கலரவே அடிக்க வந்து முயற்சி பண்ணான். ஒரு இது வந்து ஒரு 3 இயர் கிட்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. அதே கலரை அடிக்கணுன்ற முயற்சி அவங்களே பண்ணுவாங்க. இது வந்து அவங்களோட லேர்னிங் பவர் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இந்த டிப் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த டிப் தாங்க ஃபாலோ பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டிப் நம்பர் 5 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கலரிங் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவங்க கூட வந்து மைண்ட் ஃப்ரீயாக பேசலாம். நீங்கள் அவங்க வந்து பேசுகிற ஸ்கில் வந்துட்டு அதிகமாகும். டிப் நம்பர் 6 வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எதுனாலும் அவங்க கையால் சாப்பிட கொடுக்கலாம். நிறையா பேரண்ட் வந்து அவங்க கையால் சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கட் பண்ணி கொடுத்து அவங்கள சாப்பிட போது விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. டிப் நம்பர் 7 வந்து இந்த மாதிரி கலரிங்கான ஏதாவது ஒரு க்ரையான்ஸு, பாலு இந்த மாதிரிக்கே கொடுக்குறப்ப அவங்க கலர் ஐடென்டிஃபிகேஷன் வச்சுட்டு ஒவ்வொன்றா அடுக்கி விளாடுறது மாதிரிக்கே இது பண்ணல அவங்க மைண்ட் பவர் வந்து நல்லா ப்ளஸ் ஆகும்னு சயின்டிஃபிக் ரீசன்ஸ் சொல்கிறாங்க. இந்த இது மாதிரி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுக்கி விளாடுறப்போ அவங்களோட மெமரி பவர்ஸுமே அதிகமாகும். கண்டிப்பாக இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபாலோ பண்ணுங்கள். டிப் நம்பர் 8 வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ளாஷ் கார்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுங்க. இந்த மாதிரி ஃப்ளாஷ் கார்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் 1 இயர் பேபிலேருந்தே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவங்க picture identification and colour identification வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. என் பையன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிக்சர் ஃபிகர்ஸ் எல்லாம் இப்போ ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதை நான் வந்து 2 இயர்ஸ்லேருந்தே அவனுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருந்தேன். டிப் நம்பர் 10 வந்துட்டு அவங்க ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு சொல்லும் போது அவங்களுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணுங்கள். இது என்னது, அவங்க தப்பாக சொல்கிறாங்களா, நீங்கள் ஒரு 2 or 3 times வந்து சொல்லுங்கள் பிள்ளைங்க கிட்ட. நம்ம திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த செய்ய செய்ய பசங்க வந்து சூப்பராக அப்சர்வ் பண்ணிக்கிடுவாங்க. இது வந்து அவங்களுக்கு ஃப்யூச்சர் ஹெல்த்துக்கு வந்துட்டு ஸ்டடி ஹெல்த்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.